சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போது ஒரு பல நாட்களாவோ இல்லை சில நாட்களாவோ கேட்டிருப்பீங்க, brammamuhrthathil விளக்கேற்றணும் அப்படின்ட்டு. அது ஏற்றுனா நம்மளுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகுது, எல்லாமே ரொம்ப நல்லதாகவே நடக்குது அப்படின்னு. சில பேருக்கு என்னென்னா, எங்களுக்கு ரொம்ப சின்ன வீடாக இருக்குங்க, நாங்கள் எப்படி விளக்கு பொருத்த முடியும், அதில் எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேருக்கு சில கேள்விகளும் இருக்கும். இதை பாருங்கள், வீடு எப்பவுமே பிரச்சனை கிடையாது, இடங்கள் பிரச்சனை கிடையாது, நம்ம மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். ஒரு ரூம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்களுக்கு அந்த சாமி கும்பிடுற அந்த வழி மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு கேப் இருந்தால் போதும். பாக்கி எல்லாரையுமே நீங்கள் வந்து ஒரு சைடில் தூங்க சொல்லுங்கள். வாசலை தெளித்து கோலம் போட்டுட்டு நீங்கள் அந்த சின்ன சாமிக்கிட்ட இருக்கிற இடத்த மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் தொடச்சி விட்டால் போதும். காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு நீங்கள் நிம்மதியாக சாமி கும்பிடலாம், பாராயணம் படிக்கலாம். ரொம்ப சத்தமாக படிக்கலைன்னா கூட கொஞ்சம் மெதுவாகவே மனசுக்குள்ளே படிங்க, இல்லை லைட்டாக கொஞ்சம் மெதுவாக படிங்க. நாற்பத்தி எட்டு நாள், நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் இப்படி படிக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கே தெரியும் ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு சேஞ்சஸ் உங்கள் ஃபேமிலியில் வரும். அதுக்கப்புறம் அது உங்களுக்கு என்றைக்கு நாற்பத்தெட்டு நாளில் முடியாது. சில விஷயம் நீங்கள் சக்ஸஸ் பார்த்த உடனே நீங்களே அதை ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் எவ்ரிடே அதை வந்து கும்பிட ஆரம்பிச்சிருவீங்க. சில பேர் நினைக்கலாம், நாங்கள் நாலு மணிக்கு கும்பிட்டா எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம மதியானம் தூங்கலாமா இல்லையான்னு. உடம்பு முடியாதவங்க கொஞ்சம் மதியானம் கண்டிப்பாக தூங்கிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதே மாதிரி ஒரு வேளை வீட்டுக்கு டைமோட நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்க, இல்லை வீட்டில் தான் இருக்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்கன்னா பிள்ளைகளோட கரெக்டாக பிள்ளைங்களை ஒரு ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கே தூங்க வைங்க. நீங்களும் டைமோட தூங்குங்க. ஸோ உங்களுக்கு தூக்கமும் கரெக்டாக கிடைக்கும். காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிடும்போது உங்களுக்கு உடம்பு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் எப்படி முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் அந்த சண்டைகள் பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைய ஆரம்பிச்சிரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.